இந்த கேக் ஆர்டரை கஸ்டமர் தரும்போது எனக்கு இந்த ஆர்டர் எடுக்கும்போது ஃபர்ஸ்ட் கொஞ்சம் யோசனையாக தான் இருந்துச்சு. ஏன்னா இதில் கொஞ்சம் பேலட் நைஃப் ஒர்க்லாம் இருந்துச்சு. எனக்கு அந்த அளவு பேலட் நைஃப் ஒர்க்லாம் தெரியாது. இருந்தாலும் நான் பார்க்க கொஞ்சம் ஈஸியாக தான் இருந்த மாதிரி இருந்துச்சு. அதனால ஓகே, நம்ம எப்படியாவது பண்ணிடலாம்னு சொல்லிட்டு தான் இந்த ஆர்டரை நான் எடுத்தேன். இந்த மாதிரி கேக்கோட சென்டரில் ஓ பேபின்னு ஒரு கஸ்டமைஸ்டு டாப்பர் இருந்துச்சு. அப்போ கஸ்டமர்கிட்ட நான் இந்த மாதிரி டாப்பர் வந்து பக்கத்தில் எப்படியும் கிடைக்காது, ஏன்னா இவங்க வந்து எனக்கு முந்தின நாள் தான் ஆர்டர் கொடுத்துருந்தாங்க, அதை மட்டும் நான் ஃபாண்டன்ல செஞ்சு வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். கேக் பார்த்தீங்கன்னா ஒன்றரை கிலோல சாக்கோ ட்ரஃபுல் கேக் தான். ஆனால் ஃபைனல் அவுட்லுக் வந்து பார்க்க ரொம்பவே நல்லா இருந்துச்சு. இந்த கேக் பார்த்தீங்கன்னா ஒன்றரை கிலோல பர்பிள் வெல்வெட் கேக் தான். இந்த கேக்குக்கும் கஸ்டமர் வந்து ரெஃபரன்ஸ் இமேஜ் அனுப்பிட்டாங்க. இதுல வந்து ஃபுல்லாவே கோல்டு பால்ஸும் அங்கங்கே ஜிப்சி ஃப்ளவர் வச்சிருந்து, ஆனா இங்க வந்து ஜிப்சி ஃப்ளவர் பக்கத்துல கிடைக்காது, கொஞ்சம் தள்ளி தான் போகணும். அதனால அதுக்கு பதிலா நான் பிளாஸ்டிக் வச்சுக்கிறேன்னு சொன்னேன். அவங்களும் ஓகேன்னு சொல்லிட்டாங்க. கேக் ஒரு வெட்டிங்காக கேட்டிருந்தாங்க. ஆனா கப்பிள்ஸ் நேம் எதுவுமே எழுத வேண்டாம், நீங்க வந்து ஹாப்பி மேரிட் லைஃப்னு மட்டும் எழுதி கொடுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அவங்க கேட்ட மாதிரியே வந்து கேக்கை ரெடி பண்ணி அவங்களுக்கு டெலிவரி பண்ணியாச்சு.